அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சில யோகங்களை நாம் எப்படி பயன்படுத்தினால் அதற்கேற்ற மாதிரி ஒரு வளர்ச்சி ஏற்படும் என்று ஜோதிட சூஸ்திரம் சொல்லியிருக்கிறது. அந்த வகையில் ஒரு 6 யோகங்களில் நாம் என்னென்ன செய்தால் நம்முடைய வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த 6 யோகங்கள் என்பது, யோகங்களை பொறுத்தளவில் என்ன சொல்கிறேன்னா எல்லாமே அந்த யோகங்கள் கொஞ்சம் மைனஸான யோகங்கள் தான். அந்த வைதிருதி, வியாதிபாதம், சூலம் இதெல்லாம் யோகங்களில் யாரும் இந்த யோகங்களில் பிறப்பதை விரும்ப மாட்டாங்க. அப்போ ஆனால் விரும்ப மாட்டோங்கிறது உண்மையாக இருந்தாலும் அந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். வைதிருதி நாம யோகத்திலேயோ வியாதிபாத நாம யோகத்திலேயோ சூழ நாம யோகத்திலேயோ பிறப்பவர்களுக்கு கொஞ்சம் இயற்கையாகவே பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அந்த யோகத்தை மற்றவர்களாகிய நாம் பயன்படுத்தும் போது என்ன நடக்கும், மற்றவர்கள் நாம் பயன்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வைதிருதி நாம யோகம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது நாம் தானம் செய்தோம் என்று சொன்னோம். வைதிருதி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் தானம் செய்தோம் என்று சொன்னால் செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். வைதிருதி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் தானம் செய்யும் போது செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். இது உண்மையா அப்படின்னா 100% உண்மை. இதில் எந்தவித மாற்றங்களும் கண்டிப்பாக கிடையாது. அதற்கடுத்து வியாதிபாத நாம யோகத்தில் வியாதிபாத நாம யோகத்தில் தானம் செய்தால் காமம் குறையும். காமம் குறையும். என்ன காரணம்னா, வியாதிபாத நாம யோகத்திற்கு யோகி அப்படிங்கிறவர் ராகு. ராகு யோகியாக அவர் என்ன சொல்லலாம்னா அவருடைய உண்மையான சொரூபம் என்பது காமம். அப்போ அது கட்டுக்கடங்காமல் போயிடுச்சுன்னா நோய் தான் வரும். ஒரு விஷயம் கட்டுக்கடங்காமல் போயிட்டா நோய் வந்துடும். அப்போ வியாதிபாத நாம யோகத்தில் தானம் செய்ய காமம் தீரும். தீரும்னா நிறைவாகும், நிறைவாக இருக்கணும். அதற்கடுத்து அதே வியாதிபாத நாம யோகத்தில் நம்ம யாரையும் ஏமாற்றக்கூடாது. மனதார யாரையும் வியாதிபாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது யாரையும் ஏமாற்றக்கூடாது. அப்படி ஏமாற்றினால் அது ஒரு பெரிய மைனஸை கொண்டாந்து கொடுத்துரும். ஏன்னா வியாதிபாத நாம யோகத்துடைய அவயோகி சுக்கிரன், அது யாரை பாதிக்கும்னா மனைவியை பாதிக்கும். அதற்கடுத்து வியாதிபாத நாம யோகத்தில் தானம் தருதல். லக்கணத்திற்கு 1, 4, 7, 10 + 9 ஆகிய பாவங்கள் விருத்தி அடையும். அப்போ இதில் பிறப்பவங்கள் தான் ஓரளவு பாவப்பட்டவர்கள். ஆனால் வியாதிபாத நாம யோகத்தில் தானம் தருதலால் என்ன செய்யும்? காமம் தீரும். அதற்கடுத்து லக்கணத்திற்கு, நம்முடைய லக்கணத்திற்கு 1, 4, 7, 10, 9 பாவங்கள் விருத்தி அடையும். இதை நீங்கள் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துங்க. ஏன்னா எல்லா மனிதனுக்குமே 1, 4, 7, 10, 9 என்று சொல்லக்கூடிய அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் நன்றாக இருந்தால்தான் எல்லாருமே நன்றாக இருக்க முடியும். அதற்கடுத்து சூலம் வரியான், சூலம் வரியான் வைத்திருதி நாம யோகங்களில் பிறந்தவர்களுக்கு, சூலம் வரியான் வைத்திருதி நாம யோகங்களில் பிறந்தவர்களுக்கு அரசு வேலை ஆதாயம் கிடைக்காது. அரசு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய எந்த காரியமும் அரசாங்க வேலை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே நமக்கு ஆதாயம் கிடைக்காது. இதை எப்பயுமே மனசில் வச்சு செயல்படுங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு அமைப்பில் போய் பிறந்துட்டு நம்ம வாட்டு காத்திருந்து காத்திருந்து இந்த பரீட்சை எழுதி சக்ஸஸ் ஆயிடுவோம், அந்த பரீட்சை எழுதி சக்ஸஸ் ஆயிடுவோம், இதில் பணம் கட்டியிருக்கோம், அதில் என்ன செய்ய எப்படியாச்சும் நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நப்பாசை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் நீங்கள் தயவு செய்து ஈடுபட வேண்டாம். இந்த வியாதிபாத நாம யோகத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ சாபம் உண்டு. அப்போ குலதெய்வ சாபம் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது சாபம் இருக்கின்ற இடத்திற்கே திரும்ப திரும்ப போகணும். வருஷத்தில் ஒரு 2 தடவையோ 3 தடவையோ போய் என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற தெய்வங்களுக்கும் பரிவாரங்களுக்கும் மாலை வாங்கி போட்டு தேங்காய் வளம் உடைச்சி ஒரு அரை மணி நேரம் அந்த ஒரு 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 மணி நேரம்னாலும் அங்கே உட்காந்துருந்துட்டு நல்லபடியாக நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் நடைமுறைப்படுத்த படுத்த படுத்த படுத்தத்தான் நம்மளுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். 100% என்ன சொன்னால் இது ஏற்கனவே பரீட்சித்து பார்த்த ஒரு விஷயந்தான்.
அப்போ அந்த பரீட்சித்து பார்த்த ஒரு விஷயத்தை வந்து நாம் தானம் தருவதனால் இந்த விஷயங்களெல்லாம் செய்யும்போது இந்த யோகங்களை எப்பயுமே பஞ்சாங்கத்தில் வந்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இதை செய்யும்போது பல வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எதையுமே குறிப்பிட்டு சில விஷயங்களை வந்து ஆன்மீகத்தில் நாம் செய்து தான் ஆகணும். அப்படி செய்யும்போது அதற்கு ஒரு நல்ல பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்குமா என்று சொன்னால் கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். எப்பயுமே ஆன்மீகத்திற்கு தேவையானது பீஸ் ஆஃப் மைண்டு தான். ஜோதிடருக்கு தேவை பீஸ் ஆஃப் மைண்டு தான். இந்த பீஸ் ஆஃப் மைண்டை வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் பீஸ் ஆஃப் மைண்டை வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா உருவாக்கிக்கிடணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இந்த பீஸ் ஆஃப் மைண்டை வந்து நமக்கு வந்து கொடுத்து அவங்களால் ஒரு இடைஞ்சல் இல்லாத ஒரு தன்மை இருந்தால் கஸ்டமர்களை வந்து அழகாக சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை எல்லாருக்குமே வந்துடும், எல்லாருக்குமே வந்துடும். அதனால் இந்த நடைமுறைகளை நீங்கள் கடைப்பிடிங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வெற்றி உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.